சீக்ரெட் டச் பத்தி உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க பேசியிருக்கீங்களா? இதெல்லாம் எப்படி நம்ம குழந்தைங்க கிட்ட நாம டிஸ்கஸ் பண்றது, எப்படி இதெல்லாம் ஓப்பனா பேசுறது அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு நாம அமைதியா இருந்தோம்னா, சைலண்டா சத்தம் இல்லாம கண்டவனுங்க செஞ்சிருவானுங்க, வச்சு செய்வானுங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பானுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? குழந்தைங்க கிட்ட பாலியல் ரீதியா தகாத முறையில சில பேர் மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாது. அதை தடுக்கிறது எப்படிங்கிறத நாம குழந்தைங்க கிட்ட சொல்லணும். சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பத்தி அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். குழந்தைங்க கிட்ட நாம நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நார்மலா, கேஷுவலா, டிராபிக் சேஃப்டி பத்தி, ஃபுட் சேஃப்டி பத்தி. பட் பாடி சேஃப்டியை பத்தி நாம எவ்வளோ பேரு நம்ம குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்றோம்? சைல்டு சேஃப்டி பத்தியும் ப்ரிவென்டிங் child abuse பத்தியும் நாம குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். அவங்களா தெரிஞ்சுக்கிட்டும், பெருசான அவங்களா புரிஞ்சுக்குவாங்க, ஸ்கூல்ல ஒருவேளை சொல்லி தருவாங்க இப்படின்ட்டுலாம் நாம வெயிட் பண்ணக்கூடாது. இது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இது நம்மளுடைய டியூட்டி. இதுல கொஞ்சம் நேரம் கூட நாம வெயிட் பண்ணக்கூடாது. வெயிட் பண்ற சைக்கிள் கேப்ல யாராவது எங்கேயாவது தப்பு பண்ணிட வாய்ப்பு இருக்கு. இன்அப்ராப்ரியேட்டா நம்ம குழந்தைங்களை யாரும் டச் பண்ணிடக்கூடாது. சோ நாம குழந்தைங்களை அதுக்கு ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி தயார்படுத்தணும். அதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது நம்ம அடுத்த ஜெனரேஷன் ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் சொசைட்டி பெனிஃபிட்டுக்காகவும் நாம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி தகாத முறையில மிஸ்பிஹேவ் பண்றவங்க எல்லாம் 10% தான் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஆகும், நமக்கு அறிமுகம் இல்லாதவங்களாவும் இருப்பாங்க. பாக்கி 90% ஆஃப் these culprits நமக்கு ஏற்கனவே அறிமுகமானவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்க தான். இத நான் சொல்லல, அபிஷியலா according to the US reports, Department of Justice, nsow.org, இதுல இந்த டீடைல்ஸ் இருக்கு. நம்ம ஊர்ல அண்டர் ரிப்போர்ட்டடா இருக்கலாம், ஆனா இது நடக்காம இல்ல. இன்னொன்னும் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி கல்பிரிட்ஸ்ல 25% of them are either kids of the same age group or senior age group. So பெரியவங்க மட்டும் இல்ல, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மட்டும் இல்ல, நெய்பர்ஸ், கான்டாக்ட்ஸ், தெரிஞ்சவங்க, இவங்க கிட்டையும் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும்.
தன்னுடைய சிமிலர் ஏஜ் குழந்தைங்க இல்லாட்டி சீனியர் குழந்தைங்க, அடலசன்ஸ், இவங்க கிட்ட இருந்தையும் குழந்தைங்களை பாதுகாக்கணும். நான் சொல்றதை கேட்டு பயப்பட வேண்டாம். குழந்தைங்களை இதுக்கு தயார்படுத்தணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். நம்ம கிட்ஸை பாதுகாக்கிறதும் அவங்களுக்கு பாதுகாக்கும் வழிமுறைகளை சொல்லி தர்றதும் the most needed ஒன்னா இந்த சமயத்துல இருக்கு. நம்ம குழந்தைங்களை கண்ணுக்குள்ளாயே வச்சு பார்த்துக்க முடியாது. 24 ஹவர்ஸும் நம்மளால அவங்க கூடவே பயணிக்க முடியாது. அதுக்காக குழந்தைங்களை வீட்டுக்குள்ளாரையே வச்சு பத்திரமாவும் ஃபுல் டைம் இருக்க முடியாது இல்லையா? They have to go outside, they have to go and venture in this outside world. இந்த வெளி உலகத்துல நம்ம குழந்தைங்க பயணிச்சே ஆகணும். இந்த மாதிரி கல்பிரிட்ஸ், நம் கிட்ட தகாத முறையில நடக்க ட்ரை பண்றவங்க, இவங்களை டே டு டே வாழ்க்கையில நம்ம சந்திச்சே ஆக வேண்டியிருக்கும். நம்ம ஆல்ரெடி சந்திச்சும் இருப்போம். இவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம குழந்தைங்களை ப்ரொடெக்ட் பண்றது அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு புரியிற மொழியில, குழந்தைங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல்ல நாம எப்படி சொல்லி தர்றது அதை பார்ப்போம். பாடி பார்ட்ஸ் பத்தி சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. Talk to them clearly about their body parts, including the private parts. In case இன்அப்ராப்ரியேட்டா யாரா நடந்துக்கிட்டா அத குழந்தையால கிளியரா இந்த ஆர்கன்ல டச் பண்றாங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்லி ஆகணும். அதுக்கு பதிலா கீழே டச் பண்றாங்க, பின்னாடி டச் பண்றாங்க அப்படின்னா நம்ம லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம பிஸி ஷெட்யூல், நம்மளுடைய கவன குறைவுல சில நேரங்கள்ல நாம மிஸ் பண்ணிடுவோம். So tell them clearly body parts பத்தி. அப்புறம் பிரைவேட் பார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. ஈஸியான ஒரு திங் என்னன்னா, நாம இன்னர்ஸ் யூஸ் பண்றோம் இல்லைங்களா, இன்னர் ட்ரெஸ் யூஸ் பண்ணி அதனால கவர் பண்ற பாகங்கள் பிரைவேட் பார்ட்ஸ் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. பனியன் ஜட்டி இல்லாட்டி இன்னர் ஃப்ராக் இது கவர் பண்ற இடங்களை வேற யாருமே டச் பண்ணக்கூடாது, வெளி ஆட்கள் யாரும் நம்மள அதோட பார்க்க கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. பேரண்ட்ஸ் மட்டுமே, அதுவும் சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு பாத் பண்ணும் பொழுது, டாய்லெட் கழுவும் பொழுது, இந்த மாதிரியான தருணங்கள்ல மட்டும்தான் குழந்தைகளை அந்த இடங்கள்ல டச் பண்ணணும். அதுவுமே ஒரு வயசுக்கு பிறகு குழந்தைங்க அவங்களாவே பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. முக்கியமா ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ்ல, டே கேர்ல, கிரட்ச்ல இங்கெல்லாம் விடும் பொழுது இன்னும் நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா சில குழந்தைங்க ஏர்லி மார்னிங் டாய்லெட் போகாம ஆஃப்டர் ஸ்கூல் தான் டாய்லெட் போவாங்க. ஸோ அந்த ரொட்டீனை கொஞ்சம் மாத்த ட்ரை பண்ணணும். வீட்டிலேயே டூ டாய்லெட் போக வச்சுட்டு தான் குழந்தைங்களை அனுப்பணும். சம்டைம்ஸ் டே கேர்லயோ கிரச்லயோ போகலாம். எல்லாரும் இருக்கும் பொழுது போனா பிரச்சனை இருக்காது. சம்டைம்ஸ் பேரண்ட்ஸ் பிக்கப் பண்ண வர லேட் ஆகிற தருணங்கள்ல, சம்டைம்ஸ் அந்த குழந்தைங்க மட்டும் அலோனா இருக்கும் பொழுது டாய்லெட் போகக்கூடாது, அதை அவாய்ட் பண்ணணும். இன்கேஸ் தவிர்க்க முடியாத சமயங்கள்ல அந்த மாதிரி நிகழ்ந்தா குழந்தைங்க கிட்ட அவங்க வாஷ் பண்ணி விட்டதுல ஏதாவது அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுச்சா, ஏதாவது அவங்க மிரட்டினாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நாம ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணணும். குழந்தைங்க கிட்டையும் சொல்லி வைக்கணும். அந்த டச்சில் ஏதாவது கொஞ்சம் அவங்களுக்கு பேட் டச்சாவோ தவறாவோ ஒரு மாதிரியோ டிஃப்ரெண்டா ஃபீல் பண்ணாங்கன்னா நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி வைங்க. இது எல்லா இடங்களையும் நடக்கிறது இல்லை, பட் ஒரு சில இடங்கள்ல நடக்க வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ், ஆட் ஹவர்ஸ்ல குழந்தைங்களை தனியா ஸ்டே பண்ண வேண்டாம், தனியா ஸ்டே பண்ண வைக்க வேண்டாம். Teach them body boundaries. நம்ம பாடியை யாரும் டச் பண்ணக்கூடாது, நம்ம பிரைவேட் பார்ட்ஸை யாரும் தொடக்கூடாது, அதுல ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதே சமயம் இன்னொன்னு பேரண்ட்ஸா நாம சொல்ல மறந்துடுவோம். என்னன்னா, நம்ம குழந்தைங்களோட பிரைவேட் பார்ட்ஸையும் யாரும் தொடக்கூடாது. அதே சமயம் இந்த குழந்தைங்களையும் மற்றவங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸை தொட சொல்லி யாராவது கேட்டா, யாராவது சொன்னா அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா சொல்லி தரணும். மெனி ஆஃப் the பெர்பெட்ரேட்டர்ஸ் இதுலதான் ஆரம்பிப்பானுங்க. Usually they ask the kids to touch either their private parts or someone else. So இதை புரிஞ்சுக்கோங்க. Tell them there should be no body secrets. No body secrets. என்னன்னா, இந்த மாதிரி child abuse பண்றவனுங்க, பாலியல் ரீதியா தகாத முறையில நடந்துக்கிறவனுங்க அந்த குழந்தைங்களை அன்பாலையோ இல்ல மிரட்டலாவோ இத சீக்கிரட்டா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வலியுறுத்த வாய்ப்பு இருக்கு. வலியுறுத்துவானுங்க. சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்லியா கூட சாக்லேட்டோ டாய்ஸோ கிஃப்டோ கொடுத்துட்டு மிஸ்பிஹேவ் பண்ணுவானுங்க. சம்டைம்ஸ் குழந்தைங்க அது மிஸ்பிஹேவியர், அது bad touch, அது சீக்ரெட் டச் அப்படின்னு கூட தெரியாம ஈல்ட் ஆயிருவாங்க. திருப்பி திருப்பி அந்த சாக்லேட்டுக்காகவோ கிஃப்ட்டுக்காகவோ குழந்தைங்களும் மல்டிபிள் டைம்ஸ் இந்த மாதிரி இன்அப்ரோப்ரியேட் ஆக்ட்ல பலிகடாவாயிருவாங்க. அப்புறம் அவனுங்க அதை சீக்கிரட்டா வச்சுக்கோ, இல்லாட்டி சாக்லேட் கொடுத்தா அவங்க வீட்டுல திட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வலியுறுத்துங்க, நீங்க சொல்லுங்க, யாராவது அப்பா அம்மா இல்லாதப்ப கிஃப்ட் கொடுத்தாலோ சாக்லேட்ஸ் கொடுத்தாலோ டாய்ஸ் கொடுத்தாலோ அக்செப்ட் பண்ணக்கூடாது. அதுல சம்டைம்ஸ் பேட் இருக்கும். அதனால அப்பா அம்மா முன்னாடி யாராவது சாக்லேட் கொடுத்தாலோ கிஃப்ட் கொடுத்தாலோ அதுவும் அப்பா அம்மாவோட கன்சென்ட்டோட தான் வாங்கணும். ஸோ தெரியாம யார் எதை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது சொல்லி வைங்க. எலிக்கு பொறி வைக்கிற மாதிரி சில பேர் கிஃப்ட்ஸை யூஸ் பண்ணுவானுங்க. இதை நாம ஞாபகம் வச்சுக்கணும். சில நேரங்களில் குழந்தைங்களை இந்த மாதிரி ஆக்டுக்கு யூஸ் பண்ணிட்டு சம்டைம்ஸ் இதை நீ சொன்னேன்னா உன்னை பேட் கேர்ள் சொல்லிடுவாங்க, பேட் பாய் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா போன்லயோ கேமராலயோ ஏதாவது ரெக்கார்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு கேர்ஃபுல்லா இருக்கிறத பத்தி சொல்லி கொடுங்க. முக்கியமா இதை சொல்லி கொடுங்க, no one should take photographs of their private parts அப்படின்னு. உங்க குழந்தைங்களுடைய பிரைவேட் பார்ட் யாரும் போட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத குழந்தைக்கு சொல்லி கொடுங்க. இதனால பல நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் வர வாய்ப்பு இருக்கு. இன் அதர் வேர்ட்ஸ், பிரைவேட் பார்ட்ஸ்னு கூட இல்லை, பேரண்ட்ஸ் இல்லாதப்ப எந்த ஸ்ட்ரேஞ்சரோ எந்த நோன் பர்சன்ஸோ in absence of the parents should not take photograph of them அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்களுடைய புகைப்படங்களை, அது நார்மலா இருந்தாலும் சரி ரகசியமானதா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா இல்லாதப்ப போட்டோ எடுக்க கூடாது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு நோ அப்படிங்கிற வேர்டு அதனுடைய அழுத்தத்தை சொல்லி கொடுங்க. மேஜிக் வேர்ட்ஸ்ங்கிறது சாரி, thank you, please இது மட்டும் இல்ல, இதோட மிக முக்கியமான word, when you are uncomfortable say no and shout loud. இதை சொல்லி கொடுங்க. இன்னும் சில டிப்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் இதை பத்தி இருக்கு. யார் யாரெல்லாம் வல்னரபிள் ஏஜ் குரூப், இதுல இருந்து எப்படி அவங்கள தடுத்துக்கிறது, இன்னும் பல முக்கியமான தகவல்கள் எல்லாமே இருக்கு இதனுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் the வீடியோல. இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஒரு சோசியல் அவேர்னஸ, ஒரு பேரண்டல் அவேர்னஸ கிரியேட் பண்ணுவோம்.